அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜா. இப்போ நம்ம சில நாட்களா பார்த்துட்டு இருக்கோம், நம்ம திருச்சி எந்த அளவுக்கு பூமிங் ஆயிட்டு இருக்குன்ட்டு. அதுல மெயினா பாத்தீங்கன்னா நம்ம panjappur பஸ் ஸ்டாண்ட் இருக்கு இல்லையா, அதை பேஸ் பண்ணி மதுரை ரோடு தான் இருக்கிறது ரொம்ப ஹை க்ரோத் ஆயிட்டு இருக்கு திருச்சியில. இப்போ panjappur பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல பார்த்தா யாரை கேட்டாலும் மினிமம் 1500, 2000, 2500ங்கிறாங்க. லோ பட்ஜெட்லயே லேண்ட் இல்லையான்னு கேட்டா இருக்கு. நம்ம டிடிசிபி RERA அப்ரூவ்டுல மினிமம் சதுரடி 699 ரூபாயிலிருந்து 799 ரூபா வரைக்கும் ஃபுல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோட ஒரு கேட்டட் கம்யூனிட்டி தான் நம்ம போட்டுருக்கோம் லே அவுட். நம்ம லே அவுட்டு உடனே 699 ரூபான்னா ரொம்ப அவுட்லயோ அப்படியே தான் கிடையாது. பக்கத்துலேயே ஃபுல்லா ரெசிடென்சியல் இருக்கு. ஹென்ஹெச்சுக்கும் பக்கத்துல தான். நம்ம திருச்சி டு பஞ்சப்பூர்ல இருந்து மணிகண்டம் தாண்டோம் நாகமங்கலம், நாகமங்கலத்துல நசரத் ஸ்கூல் பக்கத்துலேயே நம்ம போட்டுருக்கோம் லே அவுட். நம்ம லே அவுட்ல இருந்து ஒரு 10 நிமிஷம் டிஸ்டன்ஸ்லேயே ஸ்கூல், காலேஜஸ் ஏகப்பட்டது நம்ம லே அவுட் பக்கத்துலேயே இருக்கு. இப்படிப்பட்ட இடத்துல இந்த பட்ஜெட்ல இனிமேல் போடவும் முடியாது லே அவுட். ஏன்னா அந்த விராலிமலை டோல் வரைக்கும் 1000 ருபீஸ், 1500 வரைக்கும் லே அவுட் போயிருச்சு. இப்படிப்பட்ட இடத்த உடனே சைட் விசிட் வந்து புக் பண்ணுங்க. Thank you.